عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. المنافقون والمنافقات بعضهم من بعض يأمرون بالمنكر وينهون عن المعروف ويقبضون أيديهم. وقال نبينا عليهم الصلاة والسلام: إن شر الناس ذو الوجهين الذي يأتي هؤلاء بوجه ويأتي بهؤلاء وجه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமும் மகத்துவமும் வாய்ந்த ரமலானின் முதல் 10 மிக வேகமாக நம்மை கடந்து செல்வதை நாம் உணர்கிறோம். இன்று 8ஆம் நாள் தராவியிலே அமர்ந்திருக்கிறோம். ரஹ்மத்தினுடைய 10 இன்னும் 2 நாட்கள், தொடர்ந்து இருக்கக்கூடிய 12 ஒரு 22 நாட்கள் மட்டுமே ரமலானினுடைய பாக்கி இருக்கக்கூடிய நாட்கள். அல்லாஹ் ஆலம் இயன்ற அளவிற்கு அமல்களை முழுமையாக செய்திட அல்லாஹ்விடம் உதவி தேடி முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் நம்முடைய அமல்களை முழுமைப்படுத்தி தருவானாக. இன்று சூரத்துல் அன்பால் மற்றும் சூரத்து தௌபா ஓதப்பட்டுள்ள வசனங்களில் சூரத்து தௌபா என்கின்ற அந்த சூறாவிலிருந்து ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு ஒரு சின்ன விளக்க குறிப்புகளை பார்க்க இருக்கிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு ஆயத்து. கடந்த ஆண்டு அபூஜஹலை பற்றிய விளக்க குறிப்புகளை நாம் சொன்னோம். சூரத்துல் அன்பாவில வரக்கூடிய ஒரு சில சம்பவங்கள், ஹுனைனுடைய யுத்தங்களில் வந்த ஒரு சில சம்பவங்களை எல்லாம் சொல்லி சொன்னோம். அல்லாஹ் குர்ஆனில சூரத்து தௌபால ஒரு 27வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆயத்து, எச்சரிக்கைக்குரிய ஆயத்து. அல்லாஹ் நம்மை அதை விட்டும் பாதுகாப்பானாக. அல் முனாஃபிகூன வல் முனாஃபிகாத்து, அல்லாஹ் சொல்றான், முனாஃபிக்கான ஆண்கள் முனாஃபிக்கான பெண்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆணும் பெண்ணும் சமம் என்பதில நிறைய ஆயத்துகள் உண்டு. முனாஃபிக்குகள் விஷயத்தில அல்லாஹ் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், முனாஃபிக்கான ஆண்கள் முனாஃபிக்கான பெண்கள் பஅதுஹும் மின் பஅதின், சிலர் சிலர்களை யஅமுரூன பில் முன்கர். இந்த முனாஃபிக்குகள் என்றால் யார்? அவங்க என்ன செய்வாங்கன்னா, எதை செய்யக்கூடாதோ அதை செய்ய சொல்லி கட்டளையிடுவார்கள். முனாஃபிக்கான பெண்கள், முனாஃபிக்கான ஆண்கள் யார்? இவங்கெல்லாம் யாருன்னா, எதை செய்யக்கூடாதோ அதை செய்ய சொல்லி ஏவுவார்கள். வயன்ஹவுன அனில் மஅரூஃப், எதை செய்ய வேண்டுமோ அந்த நல்ல காரியங்களை அவர்கள் செய்ய வேண்டாம் என்று தடுப்பார்கள். இவர்கள் யார்? முனாஃபிக்குகள். நாம இதுல என்ன எடுத்து வந்துக்கணும், இதுல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க? குடும்ப பெண்கள் இருக்கிறாங்களா? குடும்ப ஆண்கள் இருக்கிறாங்களா? நம்மை சுற்றி உள்ள நண்பர்கள் இருக்கிறார்களா? அல்லது நம்மளுடைய முதலாளி இருக்கிறார்களா? அல்லது நமக்கு கீழ் இருப்பவர்கள் இருக்கிறார்களா? இதுல யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை நாம் கொண்டு வந்துடணும். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், வயக்பிதுன ஐதியஹும், அவர்கள் இவர்களுடைய கைகளை முடக்குவார்கள். செலவு செய்ய விட மாட்டார்கள், சதக்கா செய்ய விட மாட்டார்கள். தர்மம் செய்து விட்டால் குறைந்து விடும் என்று சொல்வார்கள். தர்மம் செய்யாதே என்று தடுப்பார்கள். நசுல்லாஹ ஃபநசியஹும், அல்லாஹுவை இவர்கள் மறந்து விடுவார்கள், அல்லாஹுவும் இவர்களை மறந்து விடுவான். நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானா. அல்லாஹ் மறதிக்கு அப்பாற்பட்டவன். அல்லாஹ் மறந்து விடுவான் என்றால் என்ன அர்த்தம்? இவர்களை பற்றிய எந்த பொறுப்பும் அல்லாஹ் எடுத்துக்கொள்ள மாட்டான். இவர்கள் எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் அல்லாஹ் மறந்துவிட்டு வாழ்கிறார்களோ அவர்களுடைய அந்த இடுக்கான சூழ்நிலைகளில் அல்லாஹ் இவர்களையும் மறந்து விடுவான். இன்னல் முனாஃபிகீன ஹுமுல் ஃபாசிகூன். அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த நயவஞ்சகர்கள் தான், இந்த நயவஞ்சகர்கள் தான் பாவிகள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. யார் நயவஞ்சகர்? நம்ம நயவஞ்சகர்கள் என்பவர் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நயவஞ்சகர்கள் என்பவர்கள் யார் என்று அடையாளப்படுத்தினார்கள். ரெண்டு விதமான நயவஞ்சகர்கள் இருக்கிறார்கள். ஒன்னு, தனக்காக வேண்டியே வாழக்கூடிய நயவஞ்சகர்கள், தன்னுடைய நிலைக்காக வேண்டியே வாழ்பவர்கள். இன்னொரு நயவஞ்சகர் மற்றவர்களுக்காக வேண்டியே வாழக்கூடியவர்கள். தன்னை நன்மைப்படுத்த வேண்டும், தன்னை புகழ வேண்டும், தன்னை நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டியே நல்லவனாகவே வாழ்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நயவஞ்சகன் ஒருத்தர் இருப்பான். இன்னொரு நயவஞ்சகன் யாருன்னா, மற்றவர்கள்ட்ட தன்னை நல்லவனாக காட்டுவதற்காக மற்றவர்கள் விஷயத்தில இவர்கிட்டையும் போய் சொல்லுவான், ஆமா ஆமா பை நீங்க சொல்றதுதான் கரெக்டுன்னுவான். இவர்கிட்ட போய் சொல்லுவான், ஆமா பை நீங்க சொல்றதுதான் பை கரெக்டுன்னுவான். இவனுக்குன்னு ஒரு கொள்கை, எல்லாத்தையுமே என்னதான் சொல்லுவான், நன்மையையும் கரெக்ட்னு சொல்லுவான், தீமையையும் கரெக்ட்னு சொல்லிடுவான். இது நன்மைங்க, இது தீமைங்க, இது தப்புங்க, இது சரிங்க. சரின்ற இருக்கிறவங்கள்ட்ட போய் நீங்க செய்யறதுதான் சரின்னு சொல்லுவான். இங்க போய் இவர்கள்ட்டையும் சரின்னு சொல்லுவான். ரெண்டு கட்சி கிட்டையும் என்னதான் செய்வான், ஒற்றை கொள்கையுடையவனாகவே சென்று கொண்டிருப்பார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவங்களை பார்த்துதான் இன்ன ஷர்ரன் நாசி தில் வஜ்ஹைன், ரெண்டு முகம் இருப்பவர்கள் மக்களில் ஆக கெடுதியானவர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானார். எல்லாத்துக்கும் ஒரு முகம்தான். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ரெண்டு முகம் உள்ளவர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொன்னார்கள். நம்மள்ட்ட யாராவது, நான் ஏற்கனவே பல விஷயங்கள்ல பல குறிப்புகள்ல சொல்வது உண்டு, தன்னை அதிகமாக புகழ்ந்து விட்டு நம்மை புகழற மாதிரி புகழ்ந்து விடுவார்களே, அவர்களிடம் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நம்மை பற்றி பேசுபவர்கள் பிறரிடமும் போய் பேசிக் கொள்வார்கள், அவர்களிடம் பேசுபவர்கள் நம்மளிடத்திலும் பேசிக் கொள்வார்கள். ரெண்டு இடத்திலுமே பேசிப்பாங்க, ரெண்டு இடத்திலுமே முகத்தை காட்டுவாங்க. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லதி யஅதி ஹாஉலாஇ பிவஜ்ஹின் வ ஹாஉலாஇ பிவஜ்ஹின். அவங்கள்ட்ட போனா அந்த முகத்துக்கு ஏத்த மாதிரி பேசுவாங்க, இவங்கள்ட்ட வந்தா இவங்களுக்கு ஏத்த மாதிரி பேசுவாங்க. இவர்கிட்ட போய் என்ன குறை சொன்னாலும் இந்த குறையெல்லாம் கேட்டுட்டு ஆமா ஆமா நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தாங்க, அவர் அப்படிப்பட்ட ஆள் தாங்க, அவரு நானா கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. அங்க போய் உட்கார்ந்துகிட்டு அங்கேயும் போய் அவர் என்ன சொல்வாருன்னா, உங்களை பத்தி எல்லாம் இல்ல, அல்லாஹ் அக்பர், என்னென்ன பேச்சு, நீங்க எப்படிப்பட்ட ஆளு, உங்களை எல்லாம் அவர் அப்படிதான், நீங்க வேற, இப்படியே பேசி வாழ்க்கை கடப்பவர்கள். இது குடும்பத்திலும் கூட இருக்கு பெருமக்களே. இவர்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? இந்த ரெண்டு முகம் உள்ளவர்கள், ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பவர்கள், என்ன தண்டனை? இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபல். அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்து நிசாவில சொல்லுறான், ஃபி தர்கில் அஸ்ஃபல் மினன் நார், நரகத்தினுடைய ஆக கீழே இருக்கக்கூடிய விழுமித்திலே ஒரு நரகம் இருக்கும். அந்த நரகத்தில் இந்த முனாஃபிக்குகள் இருப்பார்கள். வலன் தஜிது லஹும் நசீரா, அவர்களுக்கு எந்த உதவியாளர்களும் இருக்க மாட்டார்கள். பெருமக்களே, தர்க்கில் அஸ்ஃபல் என்ற நரகம் இருக்கே, மற்ற நரகத்தை எல்லாம் விட மிக கொடுமையான நரகம். விளங்குற மாதிரி நம்ம சொல்லணும்னா சும்மா விளக்கத்துக்காக சொல்றேன். இந்த சாதாரண சோறு நம்ம வந்து கொலை வேக வைக்கும் பொழுது அப்படியே வெந்து கொண்டே இருக்கும். மேல கொஞ்சம் கொஞ்சமா புகை புகையா வந்து வெந்துட்டு மூடியை இப்படி திறப்பாங்க, அப்படியே அந்த புகை போயிடும், வெந்துரும். நரகத்தினுடைய ஒரு ஜுவாலையை சொல்றேன். ஆனா இந்த தம் பிரியாணின்னு ஒண்ணு இருக்கு, பாத்திருக்கீங்களா? கீழேயும் நெருப்பு இருக்கும், மூடிக்கு மேல என்ன செஞ்சிருப்பாங்க? தம் பிரியாணி ஒன்னா சபிக் பை சிரிக்கிறாரு. ஏன்னா பிரியாணி கடைக்கு அவங்க, அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பிரியாணி என்பது கீழேயும் இருக்கும், மூடிக்கு மேலையும் போடுவாங்க இல்லையா நெருப்ப. அப்ப மேல இருந்து கீழே வெப்பம் வந்துகிட்டே இருக்கும், மேல இருந்தும் அந்த குலையாம கீழே இருந்து வெந்துகிட்டே இருக்கும், கீழே இருந்தும் மேல என்ன செய்யும், அந்த நெருப்பு வெப்பம் போய் கொண்டே இருக்கும். நரகத்தினுடைய அடியில இருக்கக்கூடியவர்களுக்கு கீழே இருக்கிற நரகமும் மேலே இருந்து இருக்கக்கூடிய நரகமும், இந்த ரெண்டு ஜுவாலையும் கீழேயும் மேலையும் வந்து குறைஞ்சா எப்படி இருக்கும்? பெருமக்கள் நமக்கு தப்சீர்களில் சொல்லுகிறார்கள், நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.
தூக்கதும் மின் தஹ்திஹிம் வ மின் ஃபௌகிஹிம், அவர்களுடைய தலைக்கு மேலிருந்தும் அவர்களுக்கு கீழிருந்தும் அந்த நெருப்பு கொழுந்து விட்டு எரியும். இவர்கள் யார் என்றால் முனாஃபிக்குகள். முனாஃபிக்குகள் ரொம்ப ஆபத்தானவர்கள் பெருமக்களே. காஃபியர்களை விட முஷ்ரிக்குகள் எப்படியெல்லாம் இருக்கிறார்களோ ரொம்ப ஆபத்தானவர்கள். முதல்ல இவர்கள் எதற்காக, முதல்ல குர்ஆன் சொல்லக்கூடிய முனாஃபிக்குகள் யாருன்னு சொன்னா, சுபுஹு தொழுகையும் இஷா தொழுகையும் யார் தொழுகவில்லையோ அவர்களே munafiq என்று சொல்கிறார். சும்மா லுஹருக்கு வருவாரு, அசருக்கு வருவாரு, மகரிப்க்கு வருவாரு, ஆபீஸ்க்கு வருவாரு, பகல்ல வருவாரு, நான் இருக்கிறேன்னு காட்டுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா இருட்டா இருக்கிற வக்துல வெளியே வரமாட்டாங்க. அன்றைய காலகட்டத்தில் சஹாபாக்களோடு இருப்பவர்களை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, ஜமாஅத்து தொழுகையில் முனாஃபிக்குகள் பங்கு கொள்ள மாட்டார்கள். ஜமாஅத்து தொழுகையில் இஷா சுபுஹ் தொழுகையில நாங்க கண்டுபிடிச்சிருவோம், யார் வரவில்லை என்பதை நாங்கள் அறிந்து அவர்கள் munafiq என்பதை நாங்கள் கண்டுபிடித்துக் கொள்வோம் என்று சொன்னார்கள். நவுதுபில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. முனாஃபிக்குகளுடைய வரிசைகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று அடையாளம் சொன்னாங்க. இந்த முனாஃபிக்காக இருக்காதீங்க அப்படின்னு ஒரு மூணு சொன்னாங்க. ஒண்ணு, அவன் பேசினால் பொய் சொல்வான். ரெண்டாவது, வாக்குறுதி கொடுத்தால் நிறைவேற்றவே மாட்டான். மூன்றாவது, இதத்துமின ஹான, ஏதாவது அவனை நம்பணும்னா மோசடி செஞ்சிருவான். இந்த மூணு தன்மை யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் munafiq என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மூணு தன்மை பெருமக்களே, பேசும் பொழுதெல்லாம் பொய்யையே பயன்படுத்தக்கூடாது. அது ஒரு ரொம்ப தவறான நாற்றம் பிடித்த பண்பு. ஒரு தடவை அதை நம்மிடம் குறி கொண்டு விட்டால் அடுத்த முறை அதை நமக்கு இன்பமாக மாறி போய்விடும். பொய் பேசுவதே என்பது இன்பமாக மாறிப்போயிடும். இன்னைக்கு அதிகமான இடங்கள்ல வியாபார காலங்கள் விஷயங்களும் சரி, குறிப்பாக தரகர்கள் அதிகமாயிட்டாங்க. தரகர்கள் நிறைய நம்ம சுத்தியே, யாரையும் குறிப்பிட்டு எல்லாத்தையும் சொல்ல முடியாது, சில புரோக்கர்களை சொல்றேன். வீடு பார்க்கிற விஷயத்துல இருக்கட்டும், கடை பார்க்கிற விஷயத்தா இருக்கட்டும், பெண் பார்க்கிற விஷயத்தா இருக்கட்டும், மனம் பார்க்கிற எல்லாம் தனக்கு தேவையான கமிஷனுக்காக வேண்டி இஷ்டத்துக்கு பொய்யை அள்ளி விடுறது. ஒரு பொய்க்கு ஒரு சவரன்ற மாதிரி இன்னைக்கு அப்படி ஆயிடுச்சுங்க. நான் அவுதுபில்லா. அந்த வீடை வாங்கி பிறகு அந்த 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 வீட்டுல திருமணம் நடந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு இடங்களிலும் அந்த வியாபாரம் சம்பந்தமாக அவர்கள் செய்த அந்த பொய் எவ்வளவு மோசமானதாக. ரெண்டாவது, வாக்குறுதி கொடுப்பது என்பது இன்னைக்கு வாக்குறுதிங்கிறது சாதாரணமா ஆயிடுச்சு. பெரும்பாலும் உலமாக்கள் பெருமக்கள் சொல்லுவாங்க, யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கும் பொழுது நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொடுங்க, கொடுக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்துங்கள்னு சொல்லுவாங்க. இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி வாக்குறுதியை கொடுங்க. அது எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் அல்லாஹ் அதை லேசுபடுத்தி தருவான். ஒரு மாத காலத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து பணம் இல்லைங்க, ஒரு மாசம் போடுங்க நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் ஒரு மாசம் அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அல்லாஹ் நமக்கான பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ் சகூலத்தை ஏற்படுத்துவான். அதனால நம்ம வாக்குறுதி கொடுத்துட்டோம், ஆனா ஒரு மாசமும் வந்துடும், ஒரு மாதமும் வந்துடும், மறுபடியும் அவர்கிட்ட போய் சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? முகஸ்துதிகள் ஏற்படும், மனஸ்தாபங்கள் ஏற்படும். எவ்வளவு கொடுமை அது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பெருமக்களே, அதே மாதிரி மூன்றாவது, யாரையாவது நம்ம நம்புகிறோம் என்றால், நாம் அவர்களை அழைத்து நம்ப வைக்கிறோம் என்றால் தயவு செஞ்சு அவர்களை மோசடி செய்யக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தில ரொம்ப முக்கியமாக நாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரபலியமான ஒரு ஹதீஸ் இருக்கு. ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹுன்னு ஒருத்தங்க இருந்தாங்க. ஹன்லலா வெளியே வந்து munafiq ஆயிட்டேன் munafiq ஆயிட்டேனே கத்திட்டு போவாங்க. நாஃபக ஹன்லலா நாஃபக ஹன்லலா. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க புடிச்சிருவாங்க. என்ன நீங்க இப்படி பேசுறீங்க, எவ்வளவு பெரிய மனுஷன் நீங்க, எப்பொழுதுமே ரசூலுல்லாஹோடு அமர்ந்து இருக்கக்கூடியவர்கள், நீங்கள் எப்படி நீங்கள் முனாஃபிக்காக ஆவீர்கள்? கூப்பிட்டு சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹோடு நான் இருக்கும் பொழுது, மஸ்ஜித் நபவியோடு இருக்கும் பொழுது பள்ளியின் தொடர்பும் தொழுகையும் இப்படிதான் வாழணும்னு நினைக்கிறேன். ஆனா வெளியே என் குடும்பத்தோட வந்துட்டானா குடும்பத்தின் சிந்தனைகள் வருகிறது, வெளியில உள்ள சிந்தனைகள் வருகிறது, பெருமானாரோடு இருக்கிற அந்த அமர்கள் எல்லாம் மறந்து போயிருது. அங்க ஒரு உள்ளமும் இங்க ஒரு உள்ளமும் ஏற்படுவதனால் நான் எங்கு நயவஞ்சகனாக ஆகிவிட்டேனோ என்று அஞ்சுகிறேன் என்று சொன்னாங்க. இதை கேட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, நம்மளும் நயவஞ்சகதான் இருப்போமோ அப்படின்னு நேரா ரசூலுல்லாஹ்ட்ட வந்துட்டாங்க. யாரு சொல்லலாம், ஹன்லலா இப்படி சொல்லிட்டு இருந்தாரு, நான் போய் கேட்டதற்கு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க, நான் எனக்கே இப்ப என்ன தோணுதுன்னா நானும் முனாஃபிக்காக ஆயிட்டனோ, உங்கள்கிட்ட இருக்கும் பொழுது பாபந்தியா இருக்குது நாயகமே, ஆனா வெளியே போயிட்டோம்னு சொன்னா எல்லாமே மாறி விடுகிறது, என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க. அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கண்ணியத்திற்குரிய தோழர்களே, உங்களுக்கு குடும்பத்தோடு இருக்கும் பொழுது அந்த சிந்தனை வருவது என்பது இயற்கை. நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது இயற்கை. உங்கள் அலுவலகம் வரும் பொழுது உங்களுக்கு அந்த சிந்தனை வருவது என்பது இயற்கை. ஆனால் அந்த இடத்தில் நீங்கள் மஸ்ஜிதையினுடைய பள்ளியினுடைய தொடர்புகளோ அல்லாஹ்வினுடைய அச்சத்தின் தொடர்புகளோ சிந்தனையே வராமல் போனால்தான் அது ஆபத்து. நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சில பேரு சொல்லுவாங்களே தெரியுமா, எவ்வளவோ ஒரு மாசம் என் கூட நீ வேலை செய், ஒரு மாசம் என்னோட இரு, உனக்கு அடுத்த மாசம் உனக்கு நான் வேற செஞ்சிடுறேன் சொல்லிடுவாரு. இன்னொருத்தர் வந்து கேட்பாரு, ஏங்க இவர்கிட்ட நீங்க இப்படி சொல்லியிருக்கீங்களே, அடுத்த மாசம் சேர்த்துருவன்ட்டு, நம்ம அது தெரிஞ்ச ஒரு ஆளு அவர்கிட்ட நீங்க அப்படித்தானங்க சொன்னீங்க அடுத்த மாசம் சேர்த்துருவன்ட்டு. இப்ப இவரு சொல்லுவாரு, அவரை சேர்த்துருவேன்னு சொன்னேன், ஆனா எனக்கு அந்த ஐடியா இல்லைன்னு சொல்லுவாரு. வாயில தான் நான் சொன்னேன், ஆனா எனக்கு உளமான அந்த ஐடியா கிடையாது அவரை சேர்க்கிறதுக்கு. இதுக்கு பேரு முனாஃபிக்குத்தனம். சொல்ல வருவது புரிகிறது? நாம ஒரு விஷயத்தை செய்வதற்கு ஐடியாவே இல்லைங்கிற அளவுக்கு எப்பொழுது வருவோமோ, எனக்கு அந்த சிந்தனையே இல்லை என்று எப்பொழுது வருவோமோ, அப்பொழுது முனாஃபிக்காக மாறிவிடுவோம். நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பான். நிறைய முஸ்லிம்கள் இன்னைக்கு தொழுகாம இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் ஜும்மா கூட தொழுகாம இருக்கிறாங்க. ஆனா தொழுக கூடாதுன்ற ஐடியா இல்லாம இல்ல, தொழுகணுங்கிற ஐடியா இருக்கு, ஆனா அவங்களால என்ன செய்ய முடியல, பெரும் குற்றம் தான் தொழுகை விடுவது. ஆனால் அந்த சிந்தனையே இல்லாமல் போய்விட்டார்கள் என்பது பொருள் அல்ல. எனவே முனாஃபிக்குகளாக இருப்பவர்களுடைய குணத்தில் எது வரும்னா, அந்த ஐடியாவே எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்பக வைப்பாங்க. லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்லுவாங்க, இந்த சதக்காவுடைய விஷயத்துல முனாஃபிக்குகள் வந்து தடுப்பாங்கன்னு சொல்லி வருது பாத்தீங்களா? அது யாரு எப்படி தடுப்பாங்க? அதிலும் குறிப்பா பெருமக்களே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கொடுக்கிறவங்கள்ட்டையும் எச்சரிக்கை இருக்கணும்னு சொல்றாங்க. நபி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு விஷயத்தை வாழ்க்கையில மறக்கவே மறக்காதீங்க, ரெண்டு விஷயத்தை வாழ்க்கையில மறந்துருங்கன்னாங்க லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு அழகான நபி. அவர்களுடைய லுக்மான் அல் ஹக்கீமுடைய பொன்மொழினா அவ்வளவு அழகா இருக்கும். அந்த ரெண்டு விஷயம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில மறக்கக்கூடாத விஷயம் ரெண்டு. ஒண்ணு, அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்பதை வாழ்க்கையை மறக்கவே கூடாது எந்த நிலையிலும். ரெண்டாவது விஷயம், அல்லாஹ் நம்மை எப்படி பார்த்து கொண்டே இருக்கிறானோ. பெருமக்களே, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டாவது விஷயம், நீங்கள் எந்த விதத்திலும் நமக்கு எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு காலத்தில் நமக்கு மௌத்து வரும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை மறக்க கூடாது, ரெண்டு விஷயத்தை மறக்கவே கூடாது. இன்னும் ரெண்டு விஷயம் இருக்கு, அதை மறந்துடும் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆனே சொல்லுவதற்கு சாட்சி. அது என்ன அப்படின்னா, முதலாவது விஷயம், நாம் யாருக்காவது உதவி செய்கிறோம், ஏதாவது கொடுத்திருக்கிறோம், உபகாரம் செஞ்சோம்னா அதை நம்ம மறந்துடணும். அதை மனசுல வச்சு அதை ஒரு நாள் எடுத்து, நான் தான் அவருக்கு கொடுத்தேன், இன்னைக்கு அவர் இந்த நிலைமையில இருக்கிறார்னா அதுக்கு நான் தான் காரணம் என்று சொல்வது இருக்கிறதே, இது முனாஃபிக்குத்தனம் என்று சொல்கிறார்கள். ரெண்டாவது விஷயம், நமக்கு யாராவது கெடுதி செய்திருந்தால் அதையும் உடனே மறந்துடும். மறக்க வேண்டிய ரெண்டு விஷயம், இந்த ரெண்டும் உள்ளே இருக்கக்கூடாது என்று சொல்வார்கள். எனவே நிஃபாக் என்கின்ற மோசமான அந்த குணத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நரகத்தினுடைய படுகொலியை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. முனாஃபிக்காக இருக்கக்கூடிய ஆண் பெண்களுடைய சகவாசங்களும் அவர்களுடைய சூழ்ச்சிகளை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்து தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.